RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Pudukkottai மாவட்டம் இலுப்பூர் ராப்பூசல் கிராமத்தில் ஒரு வீட்டில் விலை குறைவான புதுச்சேரி மது பாட்டில்கள் மொத்தமாக கொண்டு வந்து பதுக்கி வைத்திருப்பதாக திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலை அடுத்து திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் ஜே ராமன் தலைமையிலான குழுவினர் டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் தொடர் கண்காணிப்பில் இருந்தனர். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் உள்ள குறிப்பிட்ட அந்த டாஸ்மாக் பாரில் பாண்டிச்சேரி மது டாஸ்மாக் பாட்டில்களில் அடைத்து விற்பனை செய்வதை கண்டறிந்து அந்த பாருக்கு எங்கிருந்து மது பாட்டில்கள் வருகிறது என்பதை தனிக்குழு கண்காணித்து வந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மது பாட்டில்கள் கடத்தி வந்தபோது சம்பந்தப்பட்டவர்கள் போலீசார் பிடிக்க முயன்ற போது தப்பிச் சென்று விட்டனர். அதனையடுத்து சிலரது செல்போன் எண்களை தொடர்ந்து கண்காணித்து வந்த நிலையில் பாண்டிச்சேரியிலிருந்து TN 51 AM 4736 பதிவு எண் கொண்ட அசோக் லைலாண்ட் முழுமையாக கூண்டு அமைக்கப்பட்ட லாரியில் மீன் பெட்டிகளை அடுக்கி அதற்குள் சாக்கு பைகளில் மது பாட்டில்களை வைத்து கடத்தி வருவதை உறுதி செய்த திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் ராமன் தலைமையிலான குழுவினர் அந்த லாரி எங்கே செல்கிறது என்பதை பின்னாலேயே கண்காணித்து வந்துள்ளனர். பாண்டிச்சேரியில் புறப்பட்ட அந்த லாரி புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகிலுள்ள ராப்பூசல் கிராமத்தில் பேவரன் பண்ணை என்ற இடத்திலுள்ள முத்துவீரன் என்பவரின் மகன் ரவி என்பவர் வீட்டில் நிறுத்தி மது பாட்டில்களை இறக்கியுள்ளனர். இந்த ரவி கீரனூரில் அந்த குறிப்பிட்ட டாஸ்மாக் கடையில் பார் நடத்தி வருபவர். அங்கு வந்த திருச்சி மத்திய நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் ராமன் தலைமையிலான குழுவினர் லாரி மற்றும் லாரியிலிருந்து ரவி வீட்டில் இறக்கப்பட்ட 1800 மது பாட்டில்களை கைப்பற்றியதுடன் அங்கிருந்த ரவியின் மைத்துனரும் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பவருமான குமரேசன், காரைக்கால் TR பட்டினம் பூபதி கோட்டை அபிராமியம்மன் கோவில் மேலத்தெருவைச் சேர்ந்த ஜோதி என்பவரின் மகனும் லாரி ஓட்டுநருமான சோமசுந்தரம், காரைக்கால் TR பட்டினம் போலகம் காளியம்மன் கோவில் தெரு அன்பழகன் மகன் லாரி கிளீனர் அரவிந்தராஜ் ஆகிய 3 பேரையும் பிடித்தனர். போலீசார் வந்த தகவலறிந்து பார் நடத்தும் ரவி மற்றும் பாண்டிச்சேரி மதுபாட்டில்களை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்து விற்பனை செய்யும் புரோக்கரான காரைக்காலைச் சேர்ந்த சுரேஷ் ஆகியோர் தங்களது செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தப்பியோடிவிட்டனர். பிடிப்பட்ட பாண்டிச்சேரி மதுபானங்கள் ஏற்றி வந்த லாரி, பிடிப்பட்ட குமரேசன், சோமசுந்தரம், அரவிந்த்ராஜ் ஆகிய 3 பேரையும் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் புதுக்கோட்டை மதுவிலக்கு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
வழக்கு பதிவு செய்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் லாரி மற்றும் மது பாட்டில்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் போலீசாரை பார்த்ததும் தப்பியோடிய பார் நடத்தும் ராப்பூசல் பேவரான் பண்ணை முத்துவீரன் என்பவரின் மகன் ரவி மற்றும் மது பாட்டில்களை கொண்டு வந்த புரோக்கர் சுரேஷ் ஆகியோரை தேடி வருகின்றனர். பிடிபட்ட பாண்டிச்சேரி மதுபானங்களின் மதிப்பு ரூபாய் 4.5 லட்சம் என கூறப்படுகிறது. கீரனூரில் பல மாதங்களாக பாண்டிச்சேரியில் விலை குறைவாக வாங்கி வந்த மதுவைத்தான் அதிக விலைக்கு விற்றுள்ளது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மாவட்டம் முழுவதும் உள்ள பார்களில் சோதனை செய்ய போலீசார் முடிவெடுத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.